தெய்வ வழிநடத்துதலில் வாழுதல். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு மாலை சகோதரி நான்சியும் அவரது கணவர் ராபர்ட்டும் ஒரு உயர்தர உணவகத்தில் இரவு உணவிற்கு அழைக்கப்பட்டிருந்தனர். உணவுப் பொருட்கள் பிரகாசமான கம்பளங்கள் மூடிய பாத்திரங்களில் அவர்களுக்கு கொண்டு வரப்பட்டன. அந்த மூடிகளை திறந்தவுடன் அவர்கள் முன் இருந்த சுவையான உணவு ஆஹா என அவர்களை கிறங்கச் செய்தது. அவைகள் அவர்கள் கேட்ட வண்ணமே இருந்தன. சகோதரி நான்சி சொல்கிறார்கள், வாழ்க்கையில் நாம் எதிர்நோக்கும் போது அந்த பிரகாசமான மூடிகளுக்கு கீழே எது இருக்கிறதோ அது நாம் ஆர்வத்துடன் கேட்ட ஒன்றாக இருக்காது. ஒருவேளை அது நாம் விரும்பாத ஒன்றாக கூட இருக்கலாம். நாம் நினைக்கலாம், நாம் விரும்பியதை தராத தேவனை எப்படி நம்புவது? ஆனால் தேவனை நம்புவது என்பது தெய்வ வழி நடத்துதலை நம்புவது ஆகும். நாம் பார்க்கும் காட்சி எல்லாம் ஒரு குறைந்த பார்வையில்தான். ஆனால் தேவன் நமக்கு முன் சென்று நாம் எதிர்கொள்ளும் அனைத்து சூழ்நிலைகளுக்கும் தேவையான ஏற்பாடுகளை அது நிகழ்வதற்கு முன்பே செய்து விடுகிறார். இந்த உலகத்தை படைத்த கடவுள் நமக்கு தேவையானதை சரியாக பரிமாறும் மாஸ்டர் செஃப். இன்று அவரது தெய்வ வழி நடத்துதலை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, வாழ்க்கையில் பல வேளை நாங்கள் எதிர்பார்ப்பதும் நிகழ்வதும் எதிர்மறையாக இருக்கலாம். ஆனால் நீர் எங்களுக்கு முன் சென்று எங்கள் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதற்கேற்ற வண்ணம் கோணலானவைகளை நேராக்கி எங்கள் வாழ்க்கை பாதையை நீர் செம்மையாக எங்களுக்கு அமைத்து தருகிற கிருபைக்காக உமக்கு நன்றி. நாங்கள் உமது தெய்வ வழிநடத்துதலை புரிந்து எங்கள் வாழ்க்கையை உம்முடைய கையில் அர்ப்பணிக்க எங்களை பலப்படுத்தி அதற்கு நேராக வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமீன். இந்த மெசேஜ் 14 July 2022 Nancy Demas Wolgemuth அவர்களின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.